வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஸ்ரீஜாவின் முகத்திரையை வந்து கிழிக்கிறாங்க மீனாட்சி. நம்ம மீனாட்சி சுபத்ரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, சுபத்ரா ஸ்ரீஜாவுக்கு அப்பா பெரிய மியூசிக் டைரக்டர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சுபத்ரா அரண்டு போகிறாங்க. அவ அவ இதை பற்றி வாயே திறக்கலையே ஸ்ரீஜா, எதுக்காக இதை மறைச்சி வந்து எங்கள் அப்பா வேற வேலை அப்படின்னு வந்து சொன்னா, பெரிய பிஸ்னஸ் செய்யாருன்னு சொன்னா, ஆனால் மியூசிக் டைரக்டர்னு மறைக்கணும்னா என்ன காரணம் அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஸ்ரீஜாட்ட அவ மறைச்சதுனால கேட்கண்டா, அவ எதுக்காக எந்த பர்பஸ்க்காக அப்போ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா எல்லாத்துலேயும் பிராடுதனம், கல்யாணத்தில் அத்தை மாமானி கொண்டு விட்டு அவங்களையும் போலியாக செட் பண்ணியிருக்கா, அப்போ அப்பானி ஒருத்தரை கொண்டு விட்டு அவர் போலியாக வந்து செட் பண்ணியிருக்காளா, அப்போ ஒரிஜினல் அப்பா யார் அந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம சுபத்ரா வாயை பொளக்குறாங்க. அப்போ அந்த பாட்டை திருடி பாடின இவங்க தான் வந்து ஸ்ரீஜாவோட அம்மாவா அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்கங்க ஒரு கட்டத்தில் சுபத்ரா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தானே போட்டுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டை தான் நம்ம சுபத்ராவுக்கு இருபத்தைந்து வருட கல்யாண நாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மொத்த ஃபேமிலியையும் வந்து சம்மதிக்க ஒரு வகையில் வந்து வச்சுறாங்க நம்ம இசை. அதோட பார்த்தோன்னா இசை அவங்க ஃப்ரெண்டு பிரியாவை கூட்டு வச்சு இந்த பாரு இந்த இடத்துல இப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணணும், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அத்தையும் மாமாவும் வந்து இருக்கத்தக்கன இதில் வந்து கிராண்டாக பண்ணணும். அதே நேரத்தில் பார்த்தோன்னா இங்கே மொத்த இடத்தையும் வந்து இங்கே சீரியல் அது அப்படி இப்படின்னு வந்து ஒரு பெரிய வந்து அரேஞ்ச்மெண்ட்டே வந்து பிரியாவிட்ட சொல்லி இப்படியெல்லாம் பண்ணணும், பார்த்த உடனே வந்து அத்தைக்கும் மாமாவுக்கும் பிடிக்கும் விதமாக இது இருக்கணும் அப்படின்னு வந்து நீ டெக்கரேஷன் எல்லாம் நீ பார்த்துக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் கலக்குறேன், உங்கள் அத்தைக்கே கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா இசை வந்து செட் பண்ணிட்டு ப எல்லாத்தையும் வந்து இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்த சிந்தாமணிக்கு பயங்கர கடுப்பு, என்ன இவ சுபத்ரா நீ மூஞ்ச கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்காங்க, ஆனால் அவங்களுக்காக உருகி உருகி இந்த இசை வந்து பண்ணுறா. ஆனால் ஸ்ரீஜாவும் இருக்காள, மருமக மருமகனி சுபத்ரா வாய் கூசாம வந்து சொன்னாலும் இவ அதெல்லாம் பற்றி கண்டுக்கிடவே இல்லை. ஆனால் இவ வந்து அந்த சுபத்ராவுக்கு ஆப்பம் வைக்கிற மாதிரி நம்ம ஸ்ரீஜா வந்து இருக்கிறா. ஆனால் அவ சுபத்ராவுக்கு மனசுல போற போக்குல இந்த இசை இடம் பிடிச்சிருவா. ஆனா அதே நேரத்துல வந்து ஸ்ரீஜா இடம் பிடிக்கிறது கஷ்டம்தான் போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல எதுக்காக ஸ்ரீஜா இப்படி இருக்கான்னு தெரியலையே. இந்த இசையை பார்த்தா அந்த சுபத்ராக்கு மனசை கவர்றதுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுறா. நம்ம பேசாம இசை பக்கமே சாஜா என்ன இந்த இசை.
மொத்த பருப்பும் இசைக்கு கீழே வந்து ஒருவேளை வந்தாலும் வந்துடும், அவ வந்து செய்யக்கூடிய வேலையில அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. நேராக ஸ்ரீஜாட்ட போறாங்க. இந்த பாரு, இந்த இசை இருக்காள இசை அவ எல்லா வேலையும் இழுத்து போட்டு சுபத்ராவுக்கு இருபத்தைந்தாவது வருட கல்யாணனால அப்படி வந்து செய்யறா. ஆனா நீ இருக்கிறிய, நீ என்னதுதான் பண்ணிட்டு இருக்கா ஸ்ரீஜா, உன்னை பற்றி புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவ இருபத்தைந்தாவது வருஷ கல்யாணனால செலிப்ரேட் பண்ண பண்ணா நான் அவ இந்த வீட்டிலே இன்னைக்கே தூக்கு போட்டு சாகணும், அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து எங்க செட் பண்ண பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா வந்து நேராக ஃபோனை போடுறாங்க அவங்க அப்பாவுக்கு. அப்பா இந்த பாருங்க, இந்த வீட்டில் பாஸ்கருக்கும் சுபத்ராவுக்கும் இருபத்தைந்தாவது வருஷ கல்யாண நாள் ஜாம் ஜாம்னு நடக்க எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கா. இது நம்மளுக்கு சரிப்படாது, நம்ம இருபது வருஷமா உல வச்சு காத்துட்டு இருக்கிறதே வந்து இந்த சுபத்ராவையும் அழிக்கிறதுக்கு தானே. நம்ம அம்மா இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியணும், தெரியல. அந்த கஷ்டத்தை வந்து சுபத்ரா உணரணும்னா அவளை இன்னைக்கே போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா, ஓ இருபத்தைந்தாவது வருட கல்யாண நாளை இந்த சுபத்ரா கொண்டாடலா, இது சரிப்படாது, அவளை எப்படி போட்டு தள்ளணும்னு நான் ஸ்கெட்சு போட்டுட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அனுப்புன ஆட்கள் வந்து கதையை கச்சிதமாக முடிச்சிடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீஜாவின் அப்பா வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இங்கே மீனாட்சி வந்து ஃப்ரீயாட்டு சுபத்ராட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உன்னோட மருமகள் இசை வந்து நல்லா பொறுப்பாகவே இருக்கா, அவ்வளோ டெக்கரேஷனையும் அவள் அரேஞ்ச்மெண்ட்டை போய் பார்த்தேன், அப்படியே அரண்டு போனேன். உன் கல்யாணனால இதை விட சிறப்பாக உனக்கு செலிப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு அவள் உன் மேலே இருக்க அன்பு அவள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸில் தெரியுது அப்படின்னு சொல்ல நேரம், இந்த ஸ்ரீஜாவை நீ எப்படி மருமகளாக தேர்ந்தெடுத்த, இந்த ஸ்ரீஜாவின் அப்பா ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர். அப்படியே சுபத்ரா வாயை பழக்கிறாங்க. மீனாட்சி சொல்லதை கேட்டு என்ன சொல்ற, அவங்க அப்பா மியூசிக் டைரக்டர் இல்லை வேற பிஸ்னஸ் தானே பண்றாங்க, அம் அவங்க அப்பாவை நீ பார்த்துருக்கிறியா அப்படின்னு வந்து அந்த இடத்த கேட்க நேரம், ஏன் பாப்புலரான அந்த பேரை சொல்லி இந்த மியூசிக் டைரக்டர் தானே அவரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எனக்கு வந்து பயங்கர சாக்கு மீனாட்சி. அவ வந்து போலியா தான் அத்தை மாமாவை செட் பண்ணா, ஆனா இப்ப வந்து ஸ்ரீஜாக்கு அப்பாவும் போலியா, அவ அப்பானி வேற ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்தாரு, அவர் தான் வந்து ஸ்ரீஜாக்கு அப்பானே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த அப்பா கூத்துலயும் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதா, ஏன் இவ இதுக்கெல்லாம் பொய் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஓ அந்த மியூசிக் டைரக்டருங்க மனைவி தான் இந்த இசையோட பாட்டை திருடி பாடினவங்க, அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், மண்டையை பிச்சுட்டே இருக்கே. ஸ்ரீஜாட்ட நேரடியாக கேட்கலான்னா ஸ்ரீஜாவை பித்தலாட்டம் பண்ணி இங்கே நுழைஞ்சிருக்கானே கன்ஃபார்மாக தெரியுது. அவ எதுக்காக இந்த பொய்யை சொல்லிட்டு இந்த வீட்டுல நுழையணும், எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. உண்மையிலே வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து நம்ம வீட்டுக்கு மருமகளாக வாழணும் அப்படின்னு வந்து ஒத்த காலில் நின்று வந்து கல்யாணம் பண்ணுனா, ஆனால் இந்த இசை நான் செய்ததெல்லாம் நல்லதுக்கு தான், என்னைக்காவது ஒரு நாள் என்னை பற்றி புரிஞ்சுக்கிங்க அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னா. இதெல்லாம் என்ன விஷயம் எனக்கு ஒன்றுமே புரியலை, கண்ணை கட்டி காற்றுல விட்ட மாதிரி இருக்கு. ஆமாம், அத்தை மாமா தான் ப்ராடு பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தினானா, இப்போ பார்த்தா அப்பாவும் ப்ராடுன்னு மீனாட்சி சொல்கிறா, இதை என்ன நம்பவே முடியலையே அப்படின்னு வந்து இவ விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுபத்ரா வந்து நினைக்கிறாங்க. என்ன திட்டத்தோட இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜாவின் முகத்துல வந்து சுபத்ரா முன்னாடி கிழியுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் ஸ்ரீஜாக்கு அப்பா ஆட்களை செலக்ட் பண்ணி சுபத்ராவை போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்புகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா அத்தைக்கு இந்த கல்யாண நாளில் மறக்க முடியாத கிஃப்டை என் கையால் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சுபத்ராவுக்கு வந்து பட்டுப்புடவை எடுக்க நம்ம இசை வந்து கிளம்பி போகிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பட்டுப்புடவை அவங்க உடுத்தா இது நல்லாயிருக்கும், அவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு எல்லாம் பார்த்து பார்த்து ஒரு புடவையை தேர்ந்தெடுக்கிறாங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, இந்த புடவை உங்களுக்கு தான் அத்தை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுபத்ரா வந்து வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு கல்யாண நாள் நம்ம வந்து பகைக்க கூடாது, எப்படினாலும் இந்த இசை என்னோட மருமக தான் அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து வேண்டா வெறுப்பா வாங்கிக்கிட்டு நம்ம இசை போன உடனே அதை தூக்கி வச்சு அப்படியே வந்து அழகா இருக்கு அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. இதை சிந்தாமணி பார்த்துக்கிட்டு, அப்போ இசை மேலே வந்து போலியாக தான் உனக்கு வந்து கோபம் இருக்கா, உண்மையாட்டு இசை மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு வெளியே நீ காட்டாமல் இருக்க, இதை இப்போவே வந்து ஸ்ரீஜாட்ட சொல்லுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க சிந்தாமணி. நேராக வந்து நீ கல்யாண நாளைக்கு சுபத்ராக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவ சாகணும், இதில் கிஃப்ட் ஒன்றா கேடு, அந்த இசை எப்படி வந்து அவளை பார்த்துக்கிடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லு நேரம் அவள் பார்த்துக்கிடுவா, நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே தெரியும், பொறுமையாக பாருங்க இருங்க, நான் ஒரு பெரிய கிஃப்டை வந்து இன்னைக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்கங்க.